எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முடி உதிர்வு இருக்குது சார். நிறைய பேர் வீடியோவில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, எனக்கு வந்து 6 வருஷமாக இருக்குது, 10 வருஷமாக இருக்குது, முடி உதிர்வு இருக்குது, மெயினாக வந்து லேடிஸ்க்கு வந்து இந்த பிரச்சனை நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சார் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருஷமாக முடி கொட்டிகிட்டே இருக்குது சார், நானும் ஏதோ ஆயில் யூஸ் பண்ணுறேன், என்னென்ன மெத்தடோ ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் முடி உதிர்வு வந்து ஸ்டாப் ஆக மாட்டிருக்கு சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு ஒர்த்தான வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு இது தேவைன்னா உங்களுடைய காண்டாக்ட் நம்பரை வந்து கமெண்டில் பண்ணாதீங்க, ஏன்னா உங்கள் சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில் இருக்கும், நீங்களே வந்து காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஏதாவது அர்ஜென்ட்டுன்னா தேவைன்னா கூப்பிடுங்க. சரி, ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள் என்னென்ன எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய், சரிங்களா? மரச்செக்கில் ஆடப்பட்ட ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். இப்போ எல்லா இடமும் மரச்செக்கில் ஆடப்படுறது நார்மலாகவே சேல் பண்ணுறாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் தேவை ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வெட்டி வேர், சரிங்களா? வெட்டி வேர் ஒரு 25 கிராமுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகிழம்பூ. இதுதான் வந்து மகிழம்பூ. இந்த மகிழம்பூ ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கார்போக அரிசி மிக்ஸ் ஆகிருக்கு, அதை எடுத்து காட்டுறேன். இதுதான் இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் கார்போக அரிசின்னு சொல்லுவாங்க. இது ஆனால் சம்பிங் விதை தான் கார்போக அரிசின்னு சொல்லுவாங்க. சம்பிங் பூலாம் வருது இல்லையா, மாலைலாம் கட்டுறாங்க இல்லையா, அதுதான் கார்போக அரிசி, சரிங்களா? அடுத்தது வேம்பாலம் பட்டை. இது பாருங்க, இது வேம்பாலம் பட்டை. இது ஃபங்க்ஷன், அதாவது இது எப்படி வந்து நம்மளுக்கு முடி உதிர்வை ஸ்டாப் பண்ணுது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வெட்டி வேர் வந்து உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. வாசனைக்காக மட்டும் வெட்டி வேர் பயன்படுத்தலை. ஆக அந்த உடல் உஷ்ணத்தை தனிச்சு முடி, அதாவது உஷ்ணம் இருந்தாவே போதும், முடி வந்து நார்மலாக கொட்ட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி முடி உதிர்வு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த வெட்டி வேர் வந்து பயன்படுது. அடுத்தது மகிழும்பு. மகிழும்பு வந்து பார்த்தீங்கன்னா பொடுகு தொல்லை இருந்தாலும் சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முடி வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாகவே இல்லாமல் செம்பட்டியாக இருந்தாலும் அதை கருமையாக்கிறதுக்கு இந்த மகிழும்பு யூஸ் ஆகுது. கார்போக அரிசி. கார்போக அரிசி வந்து பொடுகு, எப்பேற்பட்ட பொடுகாக இருந்தாலும் சரி, பொடுகு, சொறி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலை எரிச்சல், நமிச்சல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் நம்ம வந்து எந்த எண்ணெய் நவரத்ன ஆயிலே யூஸ் பண்ணாலும் சரி, வேற எந்த ஆயில் யூஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து கண்ட்ரோலில் வரல அப்படின்னும் போது இந்த கார்போக அரிசியை யூஸ் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து இது வேம்பாலம் பட்டை. வேம்பாலம் பட்டை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இது தண்ணி அந்த எண்ணெயில் ஆட் பண்ண உடனே அப்படியே அதாவது என்னென்னா அப்படியே ரோஸ் கலரில் ஆகிடும். ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இதுதான் இது. அதுவும் இல்லாமல் நல்லா அப்படியே செகப்பாக அந்த என்ன சொல்லுவாங்க ரெட் கலரில் அந்த நவரத்ன ஆயில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து ப்ரிப்பேர் ஆகும். எண்ணெய் வந்து அந்த கலரில் மாறிடும். இந்த வீடியோவில் வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணுறது எப்படின்னு காட்ட போகிறது இல்லை. ஏன்னா எனக்கு இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு மட்டும்தான் எனக்கு டைம் இருக்குது. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி இதை வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.